இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கான நாள் பலன் பார்க்குறோம். இன்றைக்கி திதி ஏகாதசி திதி. நல்ல நேரம் அப்படிங்கிறது காலையில் 10:45 டு 11:45. காலையில் கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது 12:15லேருந்து 1:15 வரையிலும். மாலையில் 6:30லேருந்து 7:30 வரலையும் நல்ல நேரம். ராகு காலம் அப்படிங்கிறது 1:30லேருந்து 3 மணி வரையிலும். குளிகை காலையில் 9லேருந்து 10:30 வரலும். யமகண்டம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரலையும் இருக்குது. இன்றைக்கி எந்த திசை சூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தைலம். இன்றைக்கி திதி அப்படிங்கிறது ஏகாதசி. நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம். இன்றைக்கி எந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா அனுஷமும் கேட்டையும். இன்றைய ராசி பலன்: மேஷம் களிப்பு, ரிஷபம் வரவு, மிதுனம் ஆர்வம், கடகம் சாந்தம், சிம்மம் செலவு, கன்னி பாசம், துலாம் உறுதி, விருச்சகம் உதவி, தனுசு கீர்த்தி, மகரம் சலனம், கும்பம் லாபம், மீனம் கவனம். இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவித்துறையில் குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவருக்கு சிறப்பு ஆராதனை அபிஷேகம்லாம் நடைபெறும். அதில் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. குரு பகவான் கோவில் எல்லாத்துலேயுமே நல்ல விசேஷம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏகாதசின்றதுனால பெருமாளுக்கு உகந்த நாள்.